வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். வால்பாறையில் நகராட்சி நகரமன்ற தலைவர் மற்றும் ஆணையரை கண்டித்து நான்கு கவுன்சிலர்கள் மாபெரும் ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சியில் நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி மற்றும் ஆணையர் தலைவரின் கணவரையும் கண்டித்து பதினேழாவது வார்டு கவுன்சிலர் ஜே மணிகண்டன், மூன்றாவது வார்டு கவுன்சிலர் சி வீரமணி, பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் ரவிச்சந்திரன், ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் மகுடீஸ்வரன் ஆகியோர் இணைந்து தமிழக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியும் திராவிட மாடல் ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் விதத்தில் வால்பாறை நகராட்சியில் பொதுமக்களின் நலம் கருதி வளர்ச்சிப் பணிகளை செய்யாமல் செய்ததாக அரசு நிதியை சுரண்டி வரும் நகராட்சி அதிகாரிகளையும் நகரமன்ற தலைவர் மற்றும் அவரது கணவர் செல்வத்தை கண்டித்து இன்று ஞாயிற்றுக்கிழமை சுமார் பதினொன்றரை மணி அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் உள்ள வார்டுகளில் பணிகள் செய்யாமலே நகராட்சி பணத்தை திருடி திருடுவதாக புகார் அளிக்கப்பட்டு அதன் பேரில் நீதிமன்றம் வாயிலாக அனுமதி பெற்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நல்லகாத்து, இஞ்சிப்பாறை, மூடிஸ், தாய்முடி, கெஜமுடி, குரங்குமுடி, முருகன் எஸ்டேட் உள்ளிட்ட பகுதியில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு வால்பாறை பழைய பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நகரமன்ற தலைவர், ஆணையர் மற்றும் நிர்வாகத்தை கண்டிக்கும் விதத்தில் பல கோடி ரூபாய்கள் பினாமி பெயரில் எடுக்கப்பட்டதாகவும் நகராட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலும் வளர்ச்சிப் பணிகள், சாலை, தெருவிளக்கு, மயான கூரை, பயணியர் நிழல் குடை என பணிகள் துவங்கப்பட்டு பணிகள் முடிக்காமலே பல கோடி ரூபாய்களை கையாடல் செய்து சுகபோகமாக வாழ்வதாக கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் வால்பாறை நகராட்சியில் இருக்கும் பணத்தை வீணடிக்காமல் பொதுமக்களுக்கும் தேவையான பணிகளை செய்து தராமல் பணம் மட்டுமே குறிக்கோளாக கொள்ளையடிக்கும் கும்பல் எனவும் கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டம் காவல்துறை பாதுகாப்புடன் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் விடியல் ஆட்சியில் இதுபோன்ற கொள்கை கொள்ளை நடப்பது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிந்து செய்கிறார்களா அல்லது உடந்த இதற்கு உடந்தையாக உள்ளார்களா என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் திகைப்பில் ஆழ்ந்துள்ளனர். மேலும் கவுன்சிலர்கள் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த போது.
வணக்கம். இன்றைய தினம் வால்பாறை நகராட்சி நகரமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் மூணாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அண்ணன் வீரமணி மற்றும் அண்ணன் மணிகண்டன், பதினேழாவது வார்டு அண்ணன் மணிகண்டன், பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் அண்ணன் ரவிச்சந்திரன், ஒன்பதாவது வார்டு உறுப்புடைய உறுப்பினராகி இருக்கக்கூடிய நான் உட்பட நான்கு பேர் இணைந்து வால்பாறை நகராட்சி பகுதியிலே மக்களுக்கு அனைத்து வார்டு பகுதியிலும் தெருவிளக்கு, அதிகப்படியான தெருவிளக்குகள் வேண்டும். ஒரு சில வார்டு பகுதிகளுக்கு மட்டும் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவர்கள் தெருவிளக்கை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள், தெருவிளக்கை வியாபாரம் செய்கிறார்கள் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் வளர்ச்சி பணிகள் அதிகப்படியாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் வால்பாறையிலே தமிழக அரசிற்கு அவப்பெயரை உருவாக்கும் வகையிலே நகரமன்றத்திலே தலைவர் மற்றும் அவருடைய கணவர் செயல்படுத்தும் விதத்தை கண்டித்து இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டமானது பொதுமக்களின் நலன் கருதியே ஆர்ப்பாட்டம், பொதுமக்களுக்கான சேவைகளை செய்ய வேண்டும் என்றே ஆர்ப்பாட்டம், தமிழக அரசிற்கு களங்கம் விளைவிக்கும் நகர நகரமன்ற தலைவர் மற்றும் அவருடைய கணவரை கண்டித்தான ஆர்ப்பாட்டம். எனவே மக்களுக்கு பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் செய்ய வேண்டும். இதிலே மாண்புமிகு தமிழக அரசு முழுமையான கவனம் செலுத்தி வால்பாறை மக்களுக்கு போதிய அடிப்படைகள் வசதிகள் செய்து தர வேண்டும். இந்த வால்பாறை நகராட்சியிலே நடக்கக்கூடிய ஊழல்களை கண்டுபிடித்து உரியவர்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.